நான் ரீசெண்டாக இந்த டிஎம்ஐ ஃபினான்ஸிலிருந்து நான் லோன் அமௌண்ட் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இவங்க எப்படி இருக்காங்க, இவங்க எப்படி லோன் கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆப்பில் நான் வந்து லோன் டேரெக்டாக வந்து எடுக்கல. அதுக்கு பதிலாக நான் வந்து ஃப்ளிப்கார்ட் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஷாப்பிங் ஆப் ஃப்ளிப்கார்ட் மூலிமா ஃப்ளிப்கார்ட்டில் நமக்கு வந்து ரீசெண்டாகவே நீங்கள் வந்து இஎம்ஐ போட்டீங்க அப்படின்னாவே அந்த இடத்துல நமக்கு வந்து Flipkart EMI new அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும். அது நிறைய பேருக்கு வந்திருக்கு, வரல வந்திருக்கா இல்லைன்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பொருள் வாங்க போனேன். ஆனால் என்கிட்ட வந்து ஃபுல் அமௌண்ட் கிடையாது, இஎம்ஐ தான் போட போகிறேன். சரி, ரீசெண்டாக இந்த ஒரு ஆப்ஷன் வந்திருக்கே அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கும்போது என்னோட பேன் கார்டு ஆதார் கார்டு கொடுத்தேன். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிஎம்ஐ ஃபினான்ஸ் வந்து லோன் வந்து எலிஜிபிள் ஆச்சு. அதை யூஸ் பண்ணி நான் வந்து இதில் வந்து லோன் எடுத்திருக்கேன். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 30,000 வந்து கொடுத்துருக்காங்க லோன் அமௌண்ட்டு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 9 மாதத்துக்கு வந்து நான் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் வந்து இஎம்ஐ வந்து போட்டிருக்கேன். இந்த ஒரு ஆப்பை உண்மையாக லோன் கொடுத்தாங்க எனக்கு. ஸோ நீங்கள் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் இதில் நமக்கு பர்சனல் லோன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நான் எப்படி ட்ரை பண்ணேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அந்த மறக்காம இந்த வீடியோ லைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஃப்ளிப்கார்ட் ஆப் வந்து ஜஸ்ட் அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணிட்டு இப்போ அந்த ஐஃபோனுக்காக நான் வந்து இஎம்ஐ போட போகிறேன். ஸோ எங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக நீங்கள் ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு எந்த ஒரு பொருள் வாங்கணுமோ நீங்கள் அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே நான் பை வித் இஎம்ஐ அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ப்ராசஸ் வந்து போயிடும். அங்கே நம்ம பார்த்தீங்கன்னா கண்டினியூ வித் இஎம்ஐ அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். ஸோ கொடுத்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது நமக்கு இஎம்ஐ, அதாவது Flipkart EMI new அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும். இங்கே no credit or debit requirement அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம செக் எலிஜிபிலிட்டி அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா இப்போ நீங்கள் உங்களுடைய பேன் கார்டு ஆதார் கார்டெலாம் கேட்கும். நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன், அதனால எனக்கு கேட்கல. இப்போ நீங்கள் வந்து புதுசாக வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக கேட்கும். அப்போ உங்களுடைய ஆதார் ஃபேன் வந்து கொடுத்துக்கோங்க. ஆனால் என்னோட சிபில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் இதில் எனக்கு வந்து லோன் கொடுத்தாங்க. ஒரு ஃபியூ செகண்ட் எடுத்துக்கும் அதை அந்த ப்ராசஸ் ஆகிறதுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு டிஎம்ஐ ஃபினான்ஸில் இருந்தும் சரி, அப்புறம் டிவிஎஸ் கிரெடிட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லோன் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் அடுத்து வேணும் அப்படின்னா நான் அதை வந்து ப்ராசஸ் பண்ணி வந்து அடுத்து என்ன மாதிரி அப்படிங்கிற விஷயத்தை நான் வந்து பார்க்க முடியும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த டிஎம்ஐ ஃபினான்ஸ் தான் நான் வந்து லோன் எடுத்தேன். ஸோ நீங்கள் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை வில்லிங்க இருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு வந்து கொடுக்கல, லோன் எடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஏதாவது இந்த ஃப்ளிப்கார்ட் ஷாப்பிங் ஆப் மூலியமாகவும் நீங்கள் இதில் லோன் எடுத்துக்க முடியும். இதை பொருள் வாங்குறதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.